விஷ்ணு சகசிரநாமம் இன்று ஒரு திருநாமம் எண்பத்தி ஏழாம் திருநாமம் சரணாய நமக திருவாரூருக்கு அருகே அமைந்துள்ள திவ்ய தேசம் திருக்கண்ணமங்கை அங்கே தர்ஷ புஷ்கரணி கரையில் அபிஷேகவள்ளி தாயாருடன் ஸ்ரீ பக்தவச்சல பெருமாள் எழுந்தருளியுள்ளார் திருமங்கையாழ்வார் பத்து பாசுரங்களால் இத்திருத்தலத்தை மங்களாசாசனம் செய்துள்ளார் இப்பெருமாளை பெரும்புறக்கடல் என்று பெயரிட்டு அழைத்துள்ளார் அவ்வூரில் திருக்கண்ணமங்கையாண்டான் என்ற ஒரு திருமால் அடியார் வாழ்ந்து வந்தார் அவர் நாதமுனிகளின் சீடர் பக்தவச்சல பெருமாளின் பரமபக்தர் எப்படிப்பட்ட பக்தர் தன்னை காத்து கொள்ள வேண்டியது தன் பொறுப்பு என்ற எண்ணத்தையும் கவலையையும் விட்டு பக்தவச்சல பெருமாளின் சொத்தான தம்மை காக்க வேண்டிய பொறுப்பு அவனுடையது என்று தெளிந்து அந்த பெருமாளின் கோயிலேயே தங்கிவிட்டார் தன்னுடைய ஜீவனத்துக்கு தேவையான வியாபாரம் உள்ளிட்ட அனைத்து செயல்களையும் கைவிட்டார் இறைவனின் பிரசாதத்தை மட்டும் உண்டு வாழ்வை கழித்து இறுதியில் அவன் திருவடையலை அடைந்தார் அவர் கோயிலில் வாழ்ந்த காலத்தில் எப்போதும் சொல்லிக் கொண்டிருந்த வாசகம் இது தர்சப் பொய்கை கரையின் எண்ணாதனே பக்தவச்சலனே நீ ஒரு யானையை காத்தாய் ஒரு யானையை கொன்றாய் ஒரு குரங்கை காத்தாய் ஒரு குரங்கை கொன்றாய் ஓர் அத்தானை காத்தாய் ஓர் அத்தானை கொன்றாய் ஓர் அரக்கனை காத்தாய் ஓர் அரக்கனை கொன்றாய் ஓர் அசுரனை காத்தாய் ஓர் அசுரனைக் கொன்றாய் உன்னை தஞ்சமடைந்த அடியேனையும் காத்தருள வேண்டும் இதன் தாத்பரியம் யாதெனில் எம்பெருமான் கஜேந்திரன் என்ற யானையை காத்தான் பீடம் என்ற யானையைக் கொன்றான் சுக்ரீவன் என்ற குரங்கை காத்தான் வாளி என்ற குரங்கை கொன்றான் அர்ஜுனன் என்ற அத்தை மகனை காத்தான் சிசுபாலன் என்ற அத்தை மகனை கொன்றான் விபீஷணன் என்ற அரக்கனை காத்தான் ராவணன் என்ற அரக்கனை கொன்றான் பிரகலாதன் என்ற அசுரனை காத்தான் இரண்யன் என்ற அசுரனை கொன்றான் இதிலிருந்தே பிறந்த குளத்தை கொண்டு யாரையும் அவன் தண்டிப்பதோ காப்பதோ இல்லை என்பது புரிகிறதல்லவா தீமை செய்பவர்கள் குலத்தவராக இருந்தாலும் தன் அத்தை மகனாகவே இருந்தாலும் அவர்களை கொள்கிறான் அடைந்தவர்கள் குரங்காகவோ அரக்கனாகவோ இருந்தாலும் காக்கிறான் இப்படி தஞ்சம் அடைந்தவர்கள் யாராக இருப்பினும் வேறுபாடோ ஏற்றத்தாழ்வோ பாராமல் அவர்களை ரட்சித்தே தீர வேண்டும் என்று உறுதியுடன் இருப்பதால் அனைவருக்கும் புகலிடமான திருமால் சரணம் என்றழைக்கப்படுகிறார் அதுவே விஷ்ணு சகசிரநாமத்தின் எண்பத்தி ஏழாவது திருநாமம் சரணாய நமக என்று தினமும் சொல்லி பெரும் புறக்கடலான பக்தவச்சலின் திருவடிகளை சரண் புகுந்து அவன் அருளை பெறுவோம் ஓம் நமோ நாராயணாயா சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்